வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குங்க. ஆனா இப்போ டிபேட்டுக்கு வரவங்க எல்லாம் செந்தில் வேல் அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருங்க டிபேட்டுக்கு வர்றது? செந்தில் வேலா அப்படின்னு எல்லாத்துக்கும் கருக்குன்னு ஆகுது. Because Senthilvel point by பாயிண்டா பேசிட்டு இருப்பார். இந்த கரூர் சம்பவத்துல சிபிஐ விசாரணை கண்டிப்பா வேணும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கும் போது செந்தில்வேல் வந்து எங்க விஜயே கேட்காதது நீங்க ஏங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க. சிபிஐனா என்ன, அது எப்படி இயங்கும், யாரோடது அப்படிங்கறதெல்லாம் விஜய் சொன்னதவே எடுத்து சொன்னாரு. அது என்னங்க விஜய், இன்னொருத்தங்களுக்கு சிபிஐ விசாரணைக்கு அந்த கேஸ் போகுதுன்னா அது வந்து தப்பு அப்படின்னு பேசுற நீங்க என்ன மாதிரி கேட்டீங்களோ அது, அதாவது அஜித் கேஸுக்கு விஜய் என்ன மாதிரி கேட்டாங்களோ அதே மாதிரி தான் விஜய்க்கும் கொடுத்துருக்குறாங்க. உடனே சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு விஜய் கூட கேட்கலைங்க, கேட்டதெல்லாம் அவங்கதான். அத கூட உமா ஆனந்தன் என்கிற சமூக நல போராளி, எவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறாரோ அவர்கள் பக்கமெல்லாம் நின்று பேசுகின்ற அந்த உமா ஆனந்தன் அவர்தான் விஜய் பாதிக்கப்பட்டாருன்னு தெரிஞ்ச உடனேயே விஜயா பாதிக்கப்பட்டாரு, விஜய் தான் பாதிக்கப்பட்டாரு வச்சுக்கோங்க, இவர் போய் கேக்குறாரு கொடுத்துட்றாங்க அப்படின்னு செந்தில்வேல் வந்து விஜய் பேசின வீடியோவை எடுத்து போட்டு காமிச்ச உடனேயும் விஜயே சும்மா இருந்தாலும் அதிமுக காரங்க சும்மா இருப்பாங்களா? அதிமுக காரங்க யாரு? இப்பயோட தவெக. கிட்டத்தட்ட 70 சட்டமன்ற உறுப்பினர்கள் தாவேகாக்கு இருக்காங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியே தவெக தாங்க இப்போ இந்த ரேஞ்சுக்கு ஆனதுனால, இப்படி எல்லாம் தாவேகாக்கு பதிலா அதிமுகவே பேசுனதுனால ஏங்க விவாதம் பண்ணலாம். இப்ப இதுக்கு செந்தில்வேல் என்ன சொன்னாரு? விவாதம் பண்ணலாம், ஏன் விதண்டாவாதம் கூட பண்ணலாம், ஆனா வேண்டாத வெட்டிவாதத்தை கூட பண்ணலாமுங்க. ஆனா இந்த பக்கவாதத்தை பக்காவா வேற இவங்க ஊதிக்கிட்டு இருக்காங்களே, இதுல எனக்கு என்னங்க வேலை அப்படின்னு மைக்க கழட்டி போட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. அது சொல்லிட்டு தான் போனாரு. எக்ஸ்கியூஸ் மீ, 1 hour waste ஆயிரும் உங்களுக்கு, எனக்கு 1 hour waste ஆனாலும் பரவாயில்ல, நான் வெளியே போய் நின்னுக்கிறேன். சொல்லாத சொல்லுக்கும் அர்த்தம் உண்டு அப்படின்னு எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். அது பாட்டா வரியா இல்ல கவிதையா தெரியலங்க, ஆனா அது கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா செந்தில்வேல் பேசாத பேச்சுக்கும் அர்த்தம் உண்டுன்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் பேசியிருந்தா கூட அந்த தற்குறிக்க திருந்தி இருப்பாங்களான்னு தெரியலீங்க. அப்பவும் விதண்டவாதம் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சும்மா நான் பேசலன்னு சொல்லி மைக்க கழட்ட முடியாது, நான் இதுல பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் இங்க செந்தில்வேலுக்காக பேசுறது ரெக்கார்ட் ஆகணும்ல, அதனால கழட்ட மாட்டேன். நான் ஒன்னும் செந்தில்வேல் கிடையாதுங்க, ஜஸ்ட் கழட்டி போட்ட மைக்கு 1000 பேச்சு பேசுறதுக்கு நாங்க பேசித்தான் ஆகணும். இது எனவே பேசுவோம். ஏங்க ஏங்க போயிடாதீங்க, கிளைமேக்ஸ் வரலைங்க, இன்னும் இருக்கு. இப்படி செந்தில்வேல் பேசாத பேச்சுக்கு எத்தனை அர்த்தங்கள் வந்துச்சு தெரியுமா? செந்தில்வேல் அதுல பேசியிருந்தா கூட 1,00,000 பேத்துக்கு மேல அதை பார்த்திருப்பாங்களான்னு தெரியல. ஆனா தனியா வந்து அவரு சேனல்ல ஏன் அங்க பேசாம எந்திரிச்சு வந்தாருன்னு ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. பேசி விளக்குறதை விட பேசாம வந்தத விளக்குனாரு பாத்தீங்களா, அதுதான் நிறைய போயிருக்கு. அதுதான் சரியான முடிவும் கூட. ஆமைகள் கிட்டையும் அணில்கள் கிட்டையும் எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அதுங்களுக்கு மேல் மாடி காலி. ஏன்னா அதுக்கு ஒரு நாளும் தன்னோட அறிவோட யோசிக்கவே யோசிக்க மாட்டாங்க. ஆக்சுவலா இது ஆமையை பத்தின வீடியோ கிடையாது, இருந்தாலும் ஆமைக்கு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். இந்த ஆமை கூட்டத்தோட தலைவர் பேசுவாரு, பகத்சிங் மன்னிப்பு கேட்காதவர், அவர் நாட்டுக்காக போராடி உயிர் காப்பதற்கு கூட மன்னிப்பு கேட்காதவர். ஆனா இந்த ஆமை கூட்டத்தின் தலைவன் வீட்டுக்குள்ளேயே போர் ஆடினதுக்கு மிஞ்சி போனா 2 வருஷமோ 3 வருஷமோ தான் ஜெயில் தண்டனை. அதிகபட்சம் போனா 14 வருஷம், உசுரெல்லாம் போகாது. வஉசி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேல ஜெயில இருந்தாரு. அதெல்லாம் நாட்டுக்காக நாட்டுக்காக நாட்டுக்காக. இந்த ஆமை கூட்டத்தின் தலைவன் ஒண்ணும் இல்லாத கேசுக்கெல்லாம் முட்டிங்கால ஓட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானுங்க. அது சாதா மன்னிப்பு இல்லைங்க, அன்கண்டிஷனல் அப்பாலஜிஸ். அவனைத்தான் இந்த ஆமை கூட்டம் புனிதப்படுத்தி பேசுவாங்க. ஐயோ எங்க வீர மாவீர ஏன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதை விட மோசமான ஆளுங்க தான் அணில் கூட்டங்க. என்னென்ன பேசுறானுங்க தெரியுமா? அட விஜய் மேல ஒரு தப்பு இல்லைங்க. சரி இது விபத்துன்னே வச்சுக்கோங்க. சரி எப்படி அது விபத்துன்னு கேட்டா அதான் விபத்தாச்சே. ஒரு கார் வருது, இடிக்குது, 41 பேர் சாகுறாங்க, அது விபத்து. காரை ஓட்டிட்டு வந்தது யாருன்னு கேட்டா அது விஜய். சரி அவர் வரும்போது தூங்கிட்டாரான்னு கேட்டா ஆமா. ஏன்டா கார் ஓட்டும் போது தூங்குனாருன்னு கேட்டா ஏன் தூங்குறதுக்கு அவருக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. 24 மணி நேரமும் மக்களை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறவருக்கு தூங்குற உரிமையும் இருக்கு. அதனால தூங்குனாரு, விபத்தாயிருச்சு, தப்பு அவர் மேல இல்ல. ஹைவேஸ்ல வர கார் டிரைவரை எல்லாம் புடிச்சு அவனை நிப்பாட்டி அவனுக்கு டீ வாங்கி கொடுத்து மூஞ்சி கழுவ சொல்லி அப்புறம் தான் அனுப்பி இருக்கணும். அதை ஏன் இந்த கவர்மெண்ட் செய்யல? இந்த ரேஞ்சுக்கு இறங்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அணில் கூட்டங்க. அதனாலதான் செந்தில் வேலு மைக்க கழட்டி கீழே போட்டு இதுங்கிட்ட எல்லாம் என்னத்த பேசுறது அப்படின்னு போயிட்டாரு. செந்தில்வேல் எப்பவுமே பேசி பேசியே தீர்வு சொல்லுவாரு. முதல் முறையாக பேசாமலே தீர்வு சொல்லிட்டாரு. எனக்கு அதை ஒண்ணு மட்டும்தாங்க புரியல, செந்தில் பாலாஜி எப்படி வந்தாரு, செந்தில்வேல் ஏன் போனாரு? அது எப்படிங்க கரெக்டா அந்த டைமுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செந்தில் பாலாஜி வந்தாரு? ஏங்க செந்தில்வேல் கரெக்டா மைக்கு கழட்டி போட்டு எந்திரிச்சு போனாரு? சொன்னல, இதுதான், இதத்தான் சதிங்கிறது. இந்த பேச்செல்லாம் நீங்க கேட்காம போனது நல்லதா போச்சு செந்தில்வேல். ஏன்னா அணில்களுக்கும் ஆமைகளுக்கும் அறிவுங்கிறது அறவே இருக்காது. இப்படி அறவே இருக்காது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அவங்களே ஒரு கமெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. சட்டமன்றத்துல தவெகவினர் பேசுறது ஏன் நீங்க வெளியிடல அப்படின்னு கேக்குறாங்க. அட எடப்பாடி பழனிசாமி தவெகவினர் எங்க கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னத எடப்பாடி பழனிசாமிய தவெகவுக்கு வந்த மாதிரி இல்ல பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க. அவரு அதிமுகவின் உறுப்பினர் அல்ல, அதிமுகவின் உறுப்பினர் பதவியை எடுத்து விட்டுட்டு தாவேகாவினுடைய உறுப்பினர் கார்டை வாங்கி வச்சிருக்கிறார். இப்ப அவர் எதிர்கட்சி தவெக ரசிகர் மன்ற தலைவர். அதை சுருக்கி எதிர்கட்சி தலைவர்னு வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுல அனைத்து கட்சி கூட்டம் வேற கூட்டணுமாமா. அனைத்து கட்சியில கண்டிப்பா தவெக இருக்குதுங்க, உண்மைதான். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்க அதிமுகவும் பாஜகவும் தாவேக்காவா மாறிடுச்சு. தாவேக்காவா மாறிச்சா இல்ல தாவேக்காவா மாத்தப்பட்டுச்சா? அவங்களுக்கு தாங்க வெளிச்சம். ஏன்னா அந்த சம்பவம் நடக்கிறப்ப இருந்த ஐ விட்னஸ்க்கு ஒரு ஆளுமே பேசலைங்க. அதிமுகவும் பாஜகவும் தாவேக்கா காரங்களாவே மாறித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுத்தான் செந்தில்வேல் மைக்க கழட்டி போட்டு ஒரு வார்த்தை பேசாம எந்திரிச்சு வந்துட்டாரு. அவரு பேசாம வந்ததுனால நிறைய பேர் அதை பத்தி பேசியிருக்காங்க. அதனால நாம பேசணும்னு வந்தோம். நாம பேசியதையும் பேசுவோம், பேசாம விட்டதையும் பேசுவோம். ஏன்னா நம்ம yenave pesuvom, பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.